என் அன்பு குழந்தையே, இன்று உன் Prithyangara உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது நிச்சயமாக உன்னால் நம்ப முடியாத ஒரு செய்தியாகத்தான் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? உனக்கான ஒரு காணிக்கை மூட்டை ஒன்றை என் முன்னால் ஒருவர் வைத்திருக்கிறார். அதுவும் அவர் சாதாரணமாக வைக்கவில்லை. உன்னை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த காணிக்கை மூட்டையை இவர் என் முன்னால் வைத்திருக்கின்றார். இப்படி ஒரு காணிக்கை மூட்டை என் முன்னால் வந்தவுடன் உன் Prithyangara நான் என்ன நினைத்தேன் தெரியுமா? ஏதோ ஒருவருக்கு நல்லதை செய்யச் சொல்லி வைத்திருக்கிறார்களோ, யார் வாழ்க்கையிலாவது நல்லது நடக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்களோ என்று நினைத்த பொழுதுதான் நான் தெரிந்து கொண்டேன், இவர்கள் பல காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு துன்பங்களை கொடுத்திட்டவர்கள் என்று. பல காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு வேதனைகளை கொடுத்திட்டவர்கள் என்று. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எப்படி உனக்கு நல்லதை செய்யச் சொல்லி இந்த காணிக்கை மூட்டையை என் முன்னால் வைக்க முடியும்? வாய்ப்புகள் மிக மிக குறைவல்லவா? அதனால் எனக்கு இன்னொரு சந்தேகமும் இந்த இடத்தில் சூழ்ந்து கொண்டது. என்ன தெரியுமா? ஒருவரின் மீது ஒருவருக்கு வன்மம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம். அவர்கள் வாழக்கூடாது என்று நினைப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? அவரவர் வாழ்க்கையை அவரவர்களுக்கு வாழ்வதற்கு உரிமை இருக்கிறதல்லவா? உன்னுடைய வழியில் அவர்கள் வரக்கூடாது என்று நீ சொல்லலாம், உன் பக்கமே அவர்கள் திரும்பக்கூடாது என்று நினைக்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் அவர்களின் வாழ்க்கையை அழிக்கின்ற உரிமை இங்கு யாருக்கும் கிடையாது. அப்படியானால் தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை இவர்கள் மறந்து விட்டார்கள். இப்பொழுது தெய்வத்தின் ஞாபகம் வந்ததனால் தெய்வத்திடமே சொல்லி இவர்களை அழித்து விடலாம் என்பது இவர்களின் எண்ணமாக மாறி இருக்கிறது போல. இவர்கள் வேறு யாரோவாக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த Prithyangara நான் உன்னிடத்தில் இதை சொல்லிவிட வந்திருக்க மாட்டேன். ஆனால் இவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதனால்தான் இதனை உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இந்த நிலையை இப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் இவர்களை விட்டுவிட்டோமானால் இவர்களின் ஆட்டம் அதிகரித்துவிடும். இந்த Prithyangara என் முன்னால் வைத்ததனால் இது சரியானது. ஆனால் இதையே இவர்கள் தீய சக்திகளின் முன்னால் சென்று வைத்து விட்டார்களே ஆனால் அவை இந்த காணிக்கை மூட்டைக்கு ஆசைப்பட்டு உனக்கு கெடுதலை நடத்த நினைத்து விடுமல்லவா? காணிக்கை மூட்டை நமக்கு நிறைய கொடுக்கிறது என்று சொல்லி அவர்கள் அதை பெற்றுக்கொள்வதற்கு முன்னே வந்துவிடக் கூடாதல்லவா? அதனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, யாரையும் எப்பொழுதும் குறைத்து மதிப்பிட்டு விடாதே. ஏனென்றால் கரிக்கட்டை கூட காலத்தால் வைரமாக்கப்படும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகுந்த துன்பத்தை கொடுக்கும்படியான பல விஷயங்களை இந்த மனிதர்களால் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. அவரவர்களுக்கு அவரவர் செய்வது நியாயம். அடுத்தவர்களுக்கு கெடுதலையே இவர்கள் செய்வதாக இருந்தாலும் இவர்கள் செய்வதுதான் நியாயம் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என்ன வேண்டும், எது வேண்டும், என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதில் நீ கவனமாக இருந்துவிட்டால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிகுந்த மாறுதல்களை கொடுக்கும். உன் Prithyangara என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு செய்திகளும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த அளவிற்கு மோசமானதற்கு என்ன காரணம்? இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் இந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்ததற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? இவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் அடுத்தவர்களுக்கு நல்லதை நினைத்ததே கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் யாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணியது கிடையாது. ஒவ்வொரு நாளும் அடுத்தவர்களுக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுப்பதும், ஒவ்வொரு நாளும் அடுத்தவர்களின் கஷ்டங்களை கண்டு ரசிப்பதுமே இவர்களுக்கு முழு நேர வேலையாக இருந்திருக்கின்றது. அதனால்தான் இப்பொழுதும் கூட இதையெல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுதும் கூட இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டல்லவா? எல்லா விஷயங்களுக்குமான முடிவு என்ற ஒன்று நிச்சயமாக உண்டல்லவா? அந்த முடிவினை இன்று இவர்களுக்கு உன் தாயானவள் நான் வைத்துவிட வந்திருக்கின்றேன். இவர்கள் யாரென்று தெரியும் பொழுது இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கே ஒரு மிகுதியான ஏமாற்றத்தை கொடுக்கும். எத்தனை நம்பிய ஒரு உறவு நம்மோடு இன்று வரையிலும், ஏன் சில நிமிடங்களுக்கு முன்னால் கூட நல்லபடியாக பேசிவிட்டு சென்ற ஒரு உறவு, நம் வாழ்க்கையின் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள் போல இருந்துவிட்ட ஒரு உறவு இப்பொழுது நம்மை இந்த அளவிற்கு காயப்படுத்துகிறது என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, ஒருவர் இறந்த பிறகு பிணத்தோடு பிணமாக சென்று நிற்பதை விட உயிரோடு இருக்கும் பொழுது பகையை மறந்து உறவாக சென்று நில். இந்த உலகத்தில் உயர்ந்தவனாக இருப்பாய் என்பதைத்தான் இந்த Prithyangara ஒவ்வொரு பிள்ளைகளிடமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அன்பு என்பது கொடுப்பதற்கு தானே தவிர மீண்டும் அதே அன்பு அங்கிருந்து உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஒருபோதும் நீ எதிர்பார்க்காதே. எப்பொழுதுமே வேஷம் போடும் உறவுகளுக்கு நடுவில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகும் என்பதனை மறக்காதே. இந்த மனதிற்கு நிச்சயமாக தெரியாது அது பாசமில்லை வேஷம் என்று தெரிந்தாலும் இந்த மனது அதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது உன்னை தேடி என்ன வருகிறது, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாற்றிவிட எண்ணுகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த Prithyangara உன்னோடு இருக்கும் வரை நிச்சயமாக இது போன்ற விஷயங்கள் எதுவும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்பினையும் உனக்கு கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள். 1000 மூட்டைகளை வைக்கட்டுமே, 1000 முடிச்சுகளை என் முன்னால் வைத்து உன்னை அழிக்கச் சொல்லட்டுமே, நிச்சயமாக அதை நடத்துவதற்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். அதே நேரத்தில் என் பிள்ளையே, வேறு யாரிடத்தில் சென்றாவது இது போன்ற தீமைகளை செய்ய உனக்காக ஏதேனும் வேண்டுதல்களை இவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்றால் கூட அதை உன் Prithyangara நான் முறியடித்து விடுவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நான் எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, யாருடைய மனதும் நம்மால் புண்பட்டு விடக்கூடாது என்று நீ நினைக்கின்ற குழந்தை. அதனால்தான் மற்றவர்கள் உன் மனதை எளிதாக புண்ணாக்கி விடுகிறார்களோ என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக அத்தனைக்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் ஒரு புரிதல் இருக்கின்றது. உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் உணர்ந்து, உன்னோடு நான் வருவதையெல்லாம் புரிந்து நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட்டு கொண்டே இரு. நான் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடத்த முடியாது என்று நினைக்கின்ற காரியங்களை கூட நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் Prithyangara உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் என் பிள்ளை எதையும் நீ சட்டென்று ஒரு நொடியில் முடித்து விடாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இந்த மனிதர்களினுடைய அத்தனை தீமைகளையும் தாண்டித்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள். நமக்கு எதுவும் நடக்கவில்லை, நமக்கு யாரும் இல்லை, நம் வாழ்க்கையில் நமக்கென்ற நன்மைகளை செய்துவிட யாரும் இல்லை என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? ஆனால் நீ என்றாவது புரிந்து கொண்டிருக்கிறாயா? நம் வாழ்க்கையில் என்ன நடந்திருந்தாலும், எத்தனை பெரிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்திருந்தாலும் அதை எல்லாவற்றையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கை நமக்கான விஷயங்களை நடத்தி இருக்கிறது என்பதனை நீ புரிய ஆசைப்பட்டாயா? நமக்கான மாற்றங்களை இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்று நீ சிந்தித்து பார்த்தாயா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எப்பொழுதுமே பேரானந்தத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள். நடப்பதை எல்லாம் நன்மைக்காகத்தான். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்வதற்காகத்தான். உண்மைகள் எப்பொழுதுமே உன் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில தீய விஷயங்களையும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லும் பொழுது அதையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நிறைய மனிதர்கள் தெரிந்து கொள்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? ஒருவரை தூக்கி எறிந்த பிறகுதான் அவர்களுக்கு புரியும், நம் கையில் இருந்தது கல் இல்லை வைரம் என்று. நாம் வைரத்தை தூக்கி எறிந்திருக்கிறோம், எத்தனை முறையோ அது நம்மிடம் திரும்ப வந்தது. ஆனால் அப்பொழுதும் அது நமக்கு வேண்டாம் என்று சொல்லி நாம் அதனை தூக்கி வெளியே எறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் இப்பொழுது அதன் மீது ஆசை கொள்வதில் எந்த நியாயமும் இல்லை அல்லவா? நாம் மீண்டும் மீண்டும் இதை நினைப்பதில் எந்த விதத்திலும் நியாயம் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, விரிசல் விட்ட சுவர்களில் முளைக்கும் முதல் இலை உணர்த்துகிறது உடைந்த பின்பும் ஒரு வாழ்வு இருக்கு என்பதனை. உடைந்தாலும் அந்த இடத்தில் ஒரு வாழ்க்கையை ஒருவருக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாமோ தாண்டித்தான் இந்த வாழ்க்கையை நாமும் வாழ்ந்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதுபோலத்தான் எந்த நிலையிலும் உனக்கும் வாழ்க்கை இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்.
என்னடா இது, வாழ்க்கையில் நமக்கு எப்பொழுதும் சோதனைகள் என்று நினைத்து, நமக்கு எப்பொழுதும் வேதனைகள் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இன்று மற்றவர்களுக்கு மிகுந்த வரப்பிரசாதமாக மாறியிருப்பார்கள். உன் Prithyangara சொல்வது என்னவென்று புரிகிறதா என் குழந்தையே? இன்றெல்லாம் எப்பொழுதும் தன்னை தேடி வருகின்ற உறவுகளுக்கு நாம் உறுதியான மதிப்பினை கொடுப்பதில்லை. தன்னை தேடி வருகின்றவர்களை தூக்கி எறிந்து விடுகின்றோம். தன்னை தேடி வருகின்றவர்களை இந்த வாழ்க்கையிலிருந்து உதறி தள்ளி விடுகின்றோம். இப்படி நம்மை தேடி வருகின்ற உறவுகளை எல்லாம் தூக்கி எறிந்தால் அது இன்னொருவரின் கைகளில் பொக்கிஷமாக மாறிவிடுகின்றது. இன்னொருவருக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமாக அது மாறி விடுகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக எதையுமே இழந்து விட மாட்டோம். என் குழந்தையே, வாழ்க்கையில் நாம் பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து, பலவிதமான வேதனைகளை எல்லாம் பார்த்து, நாம் பல சோதனைகளுக்கு ஆட்பட்டு நமக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நாம் தொலைத்திருக்கின்றோம். இனிமேல் இதையெல்லாம் தொலைக்காமல் நாம் எல்லாவற்றையும் நிரந்தரமாக பெற வேண்டும் என்று நினைத்து விட்டோமானால் இனி எந்த இன்னல்களும் நம்மை தீண்டாது. எத்தனை காணிக்கைகளையும் வைக்கட்டுமே, எத்தனை வேண்டுதல்களையும் வைக்கட்டுமே, நிச்சயமாக இவர்கள் நினைத்தது எல்லாம் பொய்யாகி இந்த வாழ்க்கை நீ விரும்பிய உன்னுடைய சந்தோஷத்தை நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றும் உனக்கான உண்மைகளை அது இந்த வாழ்க்கையில் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் Prithyangara சொன்ன சொல் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு மாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தட்டும். மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கைகளை ஒரு சேர கொடுக்கட்டும் என்பதனை புரிந்து கொள். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.